ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, SANDRA கிட்ட கம்ருதீனோட அக்கா வந்து என்ன பேசியிருக்காங்க அப்புறம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம CB Trendingக்கு புதியவராக இருந்தால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SANDRA வந்து அந்த கார் டாஸ்க்கு அப்புறமேலு கம்ருதீனும் விஜய் பார்வதியும் ரெட் கார்டு வாங்கி EVICT ஆனாங்க. அவங்க EVICT ஆகும்போதே அவங்க ரொம்பவும் ஹார்ட்ஃபெல்ட்டாக சாரி கேட்டுட்டு போனாங்க. அதுவும் KAMRUDIN எல்லாம் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்டார். அப்புறமேலு விஜய் பார்வதியும் மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்க. இந்த கில்ட் வந்து எனக்கு லைஃப் லாங் இருக்கும் SANDRA அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. பட் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு ஒரு பர்ஃபெக்டான எந்த சென்ட் ஆஃபும் இல்லாமல் அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறினாங்க. ஆனால் அது நடந்து அந்த 1 வீக்லேயே இப்போ SANDRAவும் வெளியேறிட்டாங்க. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வந்து SANDRA வந்து ரொம்ப ஓவர் டூ பண்ணுறாங்க. யார் கூடலாம் SANDRA இருக்காங்களோ அந்த வீக் அவங்க EVICT ஆயிடுறாங்க. அழுது அழுது ட்ராமா பண்ணி அவங்கள வந்து EVICT பண்ணிடுறாங்க. ட்ராமா குயின் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் prajin கூட என்ன சொல்லியிருந்தார் இன்டர்வியூலன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேமரான்னு யாராவது சொன்னீங்கன்னா அவங்க மேலே நான் கேஸ் ஃபைல் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு SANDRAவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். பிரஜினும் SANDRAவும் பண்ணுறதுக்கு விஜய் சேதுபதி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய இஷ்யூஸ் வந்து இருந்தது. ஆனால் SANDRA வந்து EVICT ஆகி இதுக்கு ப்ராப்பரான எல்லாத்துக்கும் ப்ராப்பராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெளியில் வந்து என்னுடைய சோஷியல் மீடியா பேஜை பார்க்கும்போது எனக்கு 50-50 சப்போர்ட் இருந்தது, நல்லாவே தெரிஞ்சிருது. ஒரு சிலர் நான் வந்து அந்த பேனிக் அட்டாக் ஃபிட்ஸ் எல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் கிடையாது, நான் வந்து ஓவர் டூ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அந்த சாரி கூட அவங்க கேட்டாங்கல்ல, நீங்கள் அந்த சாரியை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த அவங்க கிக் பண்ணி வெளியில தள்ளினதுக்கு அப்புறமேல் கூட எனக்கு மனசுல வந்து அவங்க கிட்ட வரும்போது ஒரு பயம் இருந்தது. அது உங்களால நான் சொன்னா புரிஞ்சுக்க முடியாது, it's a medical issue அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பயத்துல தான் என்னால் எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட அதுலேருந்து எனக்கு வெளியில வரதுக்கே 2-3 டேஸ் ஆச்சு. அதனால தான் எனது ஓவர் டூ ஆக்டிங் இதை வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டீங்க பர்ஃபெக்டாக, கண்டஸ்டன்ஸை 2 பேரும் எலிமினேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. அந்த பேனிக் அட்டாக் அப்படிங்கிறது அது முடிஞ்ச அப்புறமும் அதனுடைய இம்பேக்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கும். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நமக்கு அந்த பர்சன்ஸை பார்த்தா பயமாக தான் இருக்கும். நான் உள்ளே கண்டினியூ பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய மெடிக்கல் இஷ்யூவோட தான் நான் அதை கண்டினியூ பண்ணேன். Because we need money, எங்களுக்கும் ஒரு பண தேவை இருக்குது, அதுக்காக தான் நாங்கள் இது பண்ணணும். நான் நல்லாவே தெரியும் விஜய் பார்வதிக்கு நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. Because நான் வந்து ஆனால் அதை தாண்டி அவள் அந்த ஃப்ரெண்டுக்கு மேலே அப்படிங்கிற ரிலேஷன்ஷிப் தான் பெருசுன்னு சொல்லிட்டு KAMRUDIN கூட சேர்ந்து என்னை கார்லேருந்து கிக் பண்ணது சரின்னு பேசுறீங்க, it's okay அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, கம்ருதீனோட அக்கா என்ன பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த ரெட் கார்டு இஷ்யூக்கு அப்புறமேலு பார்வதியை விட கம்ருதீனுக்கு ஃபேன் பேஸும் சரி, அந்த ஒரு மக்கள்கிட்ட வரவேற்பும் அதிகமாக இருக்கு. அவர் ரீஎன்ட்ரி கொடுக்கறதா கூட நிறைய பிக் பாஸ்க்கு ரீஎன்ட்ரி கொடுக்கறதா கூட நிறைய தகவல்கள் இப்போ பரவிட்டு இருக்குது.
அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, SANDRA கிட்ட கம்ருதீனோட அக்கா என்ன பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனோட இந்த வளர்ச்சி வந்து எந்த விதத்துலேயும் ஒரு பிளாக் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு மன்னிப்பு வந்து கம்ருதீனோட அக்கா கிட்டேருந்து வந்திருக்குது. Because கம்ருதீனுக்கு எல்லாமே அவங்க அக்கா தான். அவங்க அம்மா அப்பா இல்லாதனால அவங்க தான் இந்த அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஃப்ரீசி டாஸ்கில் ஹோம்லேருந்து யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கம்ருதீனுக்கு அவங்க அக்கா ஃபேமிலியும் ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸும் தான் வந்திருந்தாங்க. ஸோ வந்து கம்ருதீனுக்காக அவங்க வந்து SANDRA கிட்ட ஒரு தடவை மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.